natrinai padal. முல்லை பனி கால முல்லை பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை. பாடியவர். பாடப்பட்டவர். கொடுங்கண் காக்கை கூர் வாய்ப் பேடை நடுங்கு சிறை பிள்ளை தழீஇ கிளை பயிர்ந்து கருங் கண் கருணை செந்நெல் வெண் சோறு சூறுடை பலியொடு கவரிய குறுங் கால் கூழுடை நல் மனை குழுவின இருக்கும் மூதில் அருமன் பேர் இசைச் சிறுகுடி மெல் இயல் அரிவை நின் பல் இருங் கதுப்பின் குவளையொடு தொடுத்த நறுவீ முல்லைத் தழை அவிழ் அலரி தண் நறுங் கோதை இளையரும் சூடி வந்தனர் நமரும் விரி உளை நன் மாக் கடை பரியாது வருவர் இப் பனி படு நாளே. வட்டமாகிய கண்களையும் கூரிய வாயையும் உடைய காக்கைப் பேடை நடுங்குகின்ற சிறகையுடைய தன் பிள்ளையைத் தழுவிக் கொண்டு சுற்றத்தையும் விளித்து கரிய கண்ணையுடைய கருனைக் கிழங்கின் பொரிக் கறியோடு கூடிய செந்நெல் அரிசியாலாக்கிய வெளிய சோற்றுத் திரளையைத் தெய்வத்துக்கிடும் பலியுடனே கவர்ந்து கொள்ளுமாறு குறிய கால் நாட்டிக் கட்டிய மிக்க உணவையுடைய நல்ல மனையின்கண்ணே கூடினவாயிருக்கும் பழைமையான வீடுகளையுடைய அருமன் என்பவனது பெரிய புகழ் பொருந்திய சிறுகுடி என்னும் ஊரிலிராநின்ற மெத்தென்ற சாயலையுடைய அரிவையே நினது பலவாகிய கரிய கூந்தலிற் சூடிய மாலை போலக் குவளை மலரொடு இடையிட்டுத் தொடுத்த நறிய பூவையுடைய முல்லையின் மூட்டுவாய் அவிழ்ந்த மலராகிய தண்ணிய நன்மணமுடைய பூமாலையை உடன் சென்றிருந்த வீரரெல்லாருஞ் சூடி வந்தனர். அதனால் இப் பனி மிக்க பருவத்திலே தானே நங்காதலரும் ஆண்டு தங்கி வருந்தாது விரிந்த பிடரி மயிரையுடைய நல்ல குதிரையைச் செலுத்திக் கொண்டு இன்னே வருகுவர். ஆதலின் வருந்தாதே கொள். natrinai padal காக்கையின் குடும்ப வாழ்க்கைச் சூழலையும் தலைவியின் அழகையும் தலைவன் மீண்டு வருவான் என்ற நம்பிக்கையையும் ஒருங்கே சொல்கிறது. கருங்குருவி கூட்டில் குஞ்சுகள் போல தலைவியின் கரிய கூந்தலில் குவளை மலரும் முல்லையும் சூடிய அழகு வீரர்களை ஈர்க்கிறது. பனி சூழ்ந்த அந்தி வேளையில் தலைவன் குதிரையில் விரைந்து வருவான் என தோழி ஆறுதல் கூறுகிறாள். ஊரின் வளத்தையும் மக்களின் அன்பையும் தலைவியின் ஏக்கத்தையும் இப்பாடல் உணர்த்துகிறது.